மகாலய பக்ஷ பிதுர் வழிபாடு. மகாலய அமாவாசை ஆவணி பௌர்ணமி தினத்தில் மகாலய பக்ஷம் ஆரம்பமாகி 15 நாட்களும் மகாலய பக்ஷ நாட்களாகும். மற்ற அமாவாசையை காட்டிலும் மகாலய அமாவாசை ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் பெறுகிறது? மகாலயம் என்றால் பெரிய கூட்டம் என்று பொருள். மறைந்த நம் முன்னோர்கள் மொத்தமாக நம் இல்லத்தில் கூடும் காலமே மகாலயபட்சம் ஆகும். மகாலயபட்சம் என்பது ஆவணி மாதம் பௌர்ணமிக்கு மறுநாள் பிரதமை திதியில் துவங்கி புரட்டாசி மாதம் அமாவாசை வரை நீடிக்கும். புரட்டாசியில் வரும் அமாவாசையை மகாலயம், மாவுளி அமாவாசை என கூறுவர். அமாவாசைகளில் மிகச் சிறப்பு வாய்ந்தது இந்த மகாலயம்தான். மா என்றால் மிக பெரியது என்று பொருள். அதனால்தான் நம் முன்னோர்கள் மகாலயம் என்கிறார்கள். பட்சம் என்றால் 15 நாட்கள். மறைந்த நம் முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து இந்த 15 நாட்கள் நம்மோடு தங்கும் காலமே மகாலயபட்சம் ஆகும். நமது மூதாதையர்களின் அருளாசியே நம்மை காக்கும் கவசங்களாகும். ஒருவன் எந்த ஒரு செல்வத்தை இழந்தாலும், வறுமையின் எல்லையில் நின்று வாழ்வை நொந்தாலும் அவனது முன்னோர்களான பித்ருக்களின் ஆசிர்வாதம் மட்டும் இருந்தாலே போதும். கடக்க முடியாத காட்டாற்று வெள்ளத்திலும் கிடைக்கும் மரக்கலன் போல பித்ருக்களின் ஆசி நமக்கு கிடைக்கும். எனவேதான் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் இடுவது என்பது நம்மை நாமே காத்துக்கொள்வதற்காக நாம் அணிந்து கொள்ளும் பாதுகாப்பு கவசத்துக்கு ஒப்பாகும். ஒவ்வொரு திதியிலும் அளிக்கப்படும் பித்ரு தர்மத்தினால் எவ்வகை பலன் கிட்டும் என்பது யஜூர்வேதத்தில் விளக்கப்பட்டுள்ளது. பொதுவாக ஒவ்வொரு அமாவாசை அன்றும் விடும் தர்ப்பணம் ஸ்வேதா தேவி மூலம் யமதர்மராஜனின் கைகளுக்கு சென்று அவர் நம் முன்னோர்களை அழைத்து அவர்களிடம் ஒப்படைப்பாராம். மகாலய பட்சம் ஆரம்பிக்கும் இந்த 15 நாட்களுக்கு மட்டும் நம் முன்னோர்களை அவரவர்கள் விருப்பமான இடத்திற்கு சென்று வரும்படி அனுமதிப்பாராம். நம் முன்னோர்களுக்கு விருப்பமான இடம் நம் இல்லம்தானே. எனவே அவர்கள் மகாலய பட்சமான 15 நாட்களும் முன்னோர்கள் நம் இல்லத்தில் வந்திருப்பதாக நம்பிக்கை. இந்த 15 நாட்களும் நம் வசிப்பிடத்தை சுத்தமாக வைத்திருந்து நம் முன்னோர்களை வணங்கி வந்தால் நம் வாழ்க்கை, நம் சங்கதி விருத்தி அடைவது உறுதி.
அதனால்தான் நம் முன்னோர்கள் மறந்துவிட்டதை மகாலயத்தில் விடு என்பார்கள் பெரியவர்கள். நாம் பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி நாளை விட்டுவிட்டால் இந்த புண்ணிய தினத்தில் செய்துவிடலாம். பெற்றோர்கள் ஐம்பூத உடல் எனப்படும் உடலை விட்டு விண்ணுலகம் சென்ற பிறகு பித்ருக்கள் வைவஸ்வசன் ஆதி என்ற தலைவனின் கட்டுப்பாட்டில் வசிக்கிறார்கள். சொர்க்க பூமி என்ற போதிலும் அவர்களுக்கு வேண்டிய உணவு வகைகளை தாங்களே எடுத்துக்கொள்ள முடியாது. அதனால்தான் அவர்களுக்கு பிடித்தவற்றை தேடி நம் இல்லம் நாடி இந்த மகாலய பட்ச நாட்களில் வருவதாக ஐதீகம். நம் முன்னோர்கள் யமராஜனிடம் தங்கள் பிள்ளைகளுக்கு சேர்த்து வைத்த சொத்துக்களுக்கு கைமாறு வேண்டும் என்று கேட்டனர். இதனால் பித்ருக்கள் மீது பரிதாபப்பட்ட யமதர்மராஜன் அவர்களுக்கு 15 தினங்கள் விடுமுறை கொடுத்து பிள்ளைகளின் கையால் வயிறார சாப்பிடச் சொல்லி மண்ணுலகிற்கு அனுப்பினான். அந்த காலமே மகாலயபட்சம். பித்ருக்களுக்கு உற்சவ காலம் என்று கருதப்படுவதால் இந்த தினங்களில் அவரவர் தந்தை தாய் இறந்த திதியில் எள் தர்ப்பணம் செய்து பிண்டம் சமர்ப்பிக்க வேண்டும். நம்மை உயர்த்திய பெற்றோர்களுக்கு திதி கொடுப்பது நமது கடமை. மகாலயம் என்பதற்கு சுபகாரியம் என்று மற்றொரு பெயரும் உண்டு. மகாலய பட்ச நாட்களில் சிரார்த்தம் செய்வதால் நமது முன்னோர்களுக்கும் சிறுவயதில் இறந்தவர்களுக்கும் பிறந்தவுடன் இறந்த குழந்தைகளும் துர்மரணம் அடைந்தவர்களும் நல்ல கதி அடைவார்கள். பெற்றோர் உயிர் நீத்த பின்னர் அவர்கள் நற்கதி அடைய நம் வாழ்வில் ஒரு முறையாவது காசிக்கு சென்று கங்கையில் புனித நீராடி அங்கே மணிகர்ணிகா காட் என்ற படித்துறையில் பித்ரு தர்ப்பணம் செய்ய வேண்டும். அங்கே பிண்டம் சமர்ப்பித்து காசி விஸ்வநாதரை தரிசித்து மற்ற சன்னதிகளையும் தரிசனம் செய்த பின் கயா சென்று பல்குனி நதி நீராடி அக்ஷய வடத்தில் 16 பிண்டங்களை சமர்ப்பித்து விஷ்ணு பாத தரிசனம் செய்வது இன்னும் சிறப்பு. நம் முன்னோர்கள் அக்காலத்திலேயே வருடத்தை இரண்டாக பிரித்து வைத்தனர். ஒன்று தட்சாயன காலம், ஆடி முதல் மார்கழி. உத்தராயண காலம் தை முதல் ஆனி. தட்சிணாய காலத்தில் வரும் முதல் அமாவாசையை ஆடி அமாவாசை எனவும், உத்தராயண காலத்தில் வரும் முதல் அமாவாசையை தை அமாவாசை எனவும் இந்நாளை நம் முன்னோர்கள் வழிபாட்டிற்கு ஏற்றதாக கருதப்படுகிறது. இதனிடையே புரட்டாசி மாதத்தில் வரும் மகாலய அமாவாசை முன்னோர்கள் பூலோகம் வரும் நாளாக கருதப்படுகிறது.
நம் முன்னோர்கள் பூலோகம் வரும் மஹாளயபட்சம் தொடங்கிவிட்டது. இந்த புண்ணிய தினங்களில் பித்ருக்கள் வழிபாடு மிகச் சிறந்ததாகும். மகாலய பட்ச காலத்தில் நம் முன்னோர்களை திருப்தி செய்யும் வகையில் தர்ப்பணம் செய்ய வேண்டியது அவசியம். இந்நாளில் தீர்த்த தலங்களுக்கு சென்று எள் தண்ணீர் இறைத்து அவர்களது தாகம் தீர்க்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் வரும் பரணி மகாபரணி என்றும், அஷ்டமி மத்பாஷ்டமி என்றும், திரையோதசி கஜச்சாயை என்றும் கூறப்படும். மாதந்தோறும் முன்னோர்களுக்கு தானம் செய்ய முடியாதவர்கள் இந்த காலத்தில் தானங்களை செய்வதால் 12 மாதங்களிலும் செய்த பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். புராணங்களில் மகாலயபட்சம் கருட புராணம், விஷ்ணு புராணம், வராக புராணம் போன்ற தெய்வீக நூல்களில் மகாலயபட்சத்தின் சிறப்புகள் கூறப்பட்டுள்ளன. இதற்கு முந்தைய யுகங்களில் மறைந்த முன்னோரை கண்ணால் காணும் பாக்கியம் மக்களுக்கு கிடைத்திருக்கிறது. நாம் கலியுகத்தில் வாழ்வதால் அது சாத்தியமில்லாமல் போய்விட்டது. மகாலய கால நாட்களில் நம் முன்னோர்கள் நமக்கு ஆசி வழங்குவதற்காகவே பிதுர்லோகத்திலிருந்து பிதுர் தேவதைகளிடம் அனுமதி பெற்று நம்மை பார்க்க பூலோகத்திற்கு வருகின்றனர். இந்நாட்களில் நம் வீடுகளை மிக தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். சைவம் மட்டுமே உண்ண வேண்டும். வீட்டில் ஒருவருக்கொருவர் சண்டையிடக்கூடாது. வீணான பொழுதுபோக்கு அம்சங்களை அறவே தவிர்த்து உள்ளத்தையும் உடலையும் தூய்மையாக வைத்துக் கொள்வது மிகவும் அவசியம். இந்த 14 நாட்களும் முன்னோர் வழிபாட்டினை செய்வது சிறப்பு. புண்ணிய நதிக்கரைகள், தீர்த்தக்கரைகள், ராமேஸ்வரம் போன்ற கடற்கரை தலங்களுக்கு ஒரு நாளாவது செல்ல வேண்டும். முடியாதவர்கள் காகத்திற்கு அன்னமிடலாம். பசுவுக்கு புல் பழம் கொடுக்கலாம். ஸ்ரீமன் நாராயணனே ராமாவதாரம், கிருஷ்ணாவதார காலங்களில் பிதுர்பூஜை செய்து முன்னோர்களை வழிபாடு செய்துள்ளதாக புராணங்கள் கூறுகின்றன. எதுவும் செய்ய இயலாதவர்கள் முன்னோரின் பெயர்களை உச்சரித்து காசி காசி என்று சொன்னபடியே இந்த பட்ச நாட்களில் தினமும் காலை 6:30 மணிக்கு மேல் மாலை 5 மணிக்குள் ஒரு வாழைப்பழத்தை ஒரு பசுவிற்கு கொடுக்கவும். கடைசி நாளான அமாவாசை என்று 21 கைப்பிடி அகத்திக்கீரை கொடுக்க உங்கள் முன்னோர்களின் ஆத்மா சாந்தியடைந்து உங்கள் வாழ்க்கை சிறக்கும். இதை திதி கொடுக்கும் ஆண்கள் மட்டுமே செய்ய வேண்டும். பின்னர் பூஜை அறையில் நம் முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இந்த எளிய பூஜை அளவற்ற நன்மைகளை தரக்கூடியது.
பிணிகளில் கொடுமையானது பசிப்பிணி. பசி வந்திட பத்தும் பறந்து போகும் என்பார்கள். பசியின் கொடுமை பல தானங்களை செய்த கர்ணனையே வாட்டியது. அதற்கு காரணம் கர்ணன் அன்னதானம் செய்யாததுதான் என்று கூறப்பட்டது. அது பற்றிய சுவையான கதை. கர்ணன் தர்மங்கள் பல செய்த மாபெரும் வள்ளல் என்றாலும் கூட அதர்மத்துக்கு துணை போன துரியோதனனுடன் சேர்ந்திருந்ததால் அவனை அழிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளானார் கிருஷ்ண பரமாத்மா. குருஷேத்திர யுத்தத்தின் முடிவில் கர்ணன் இறக்க வேண்டும் என்பது விதி. இதற்காகவே அர்ஜுனனை தயார் செய்து கர்ணன் மீது அம்பு எய்யச் சொன்னார் கிருஷ்ணன். ஆனால் அர்ஜுனன் விட்ட சில அம்புகளால் அவனை காயப்படுத்தினவே ஒழிய உயிரை பறிக்கவில்லை. அதற்கு காரணம் கர்ணன் செய்த தர்மம்தான். அப்போது அந்தணராக வேடமணிந்து வந்த கிருஷ்ணன் கர்ணன் செய்த தர்மங்களை அவனிடமிருந்து தானமாக பெற்றார். அதற்காக அவனுக்கு மோட்சம் அளித்தார். சொர்க்கம் சென்ற கர்ணனுக்கு அவன் செய்த பொன் நவரத்ன தானத்துக்கு பலனாக தங்க மாளிகை கட்டித் தரப்பட்டிருந்தது. பலவிதமான வசதிகள் செய்து தரப்பட்டிருந்தன. ஆனால் அவனுக்கு அங்கே உணவு மட்டும் கிடைக்கவில்லை.
இதற்கு காரணம் தெரியாமல் அவன் தவித்தபோது தேவர்கள் அவனிடம், கர்ணா, நீ பூமியில் இருந்தபோது பொன்னும் மணியுமே தானம் செய்தாய். ஆனால் அன்னதானம் செய்யவில்லை. எனவே நீ இப்போது பூமிக்கு செல். இப்போது மகாலய பட்ச காலம், பிதுர்கள் பூமிக்கு செல்லும் காலம். அவர்களை அவரவர் உறவினர் வரவேற்று தர்ப்பணம் செய்து ஏழைகளுக்கு அன்னதானமும் செய்வர். இக்காலத்தில் நீ மறைந்திருந்து அன்னதானம் செய்து வா, பின்பு இங்கு உணவு கிடைக்கும் என்றனர். இதனை ஏற்று கர்ணன் பூமிக்கு வந்த காலமே மகாலய காலமானது. உலகுக்கே சூரியன் சொந்தம் என்பதால் அவரது புத்திரனான கர்ணனும் நமக்கு சொந்தமாகிறான். அவன் பூமியில் வந்து தர்மம் செய்யும் மகாலயபட்ச காலத்தில் நாம் எல்லாருமே முன்னோர்களை வரவேற்று 14 நாட்களும் தானம், தர்மம், தர்ப்பணம் முதலானவை செய்து கடைசி நாளான மகாலய அமாவாசையன்று முன்னோருக்கு பெரும் படையல் படைத்து அதை ஏழைகளுக்கு அன்னதானம் செய்ய வேண்டும். எனவே மகாலயபட்சம் என்னும் அரிய சந்தர்ப்பத்தை நழுவ விடாமல் இருந்தால் லாபம் நமக்கு மட்டுமல்ல, நம் தலைமுறைக்கும் சேர்த்துதான். மகாலயபட்சம் தர்ப்பணம் செய்வதால் நமது முன்னோர்களின் ஆசியுடன் நமது வாழ்க்கையும் நமது குழந்தைகளின் வாழ்க்கையும் உயர்வு பெறும் என்பது நிச்சயம். நன்றி, வணக்கம்.